ஆண்டவர் இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பல்வேறு தேவைகளோடு விண்ணப்பங்களோடு புனித மிக்கேல் அதிதூதருடைய திருத்தலத்தை நாடி வந்திருக்கிறீர்கள். புனித மிக்கேல் அதிதூதர் என்னுடைய வாழ்விலே ஏதாவது ஒரு புதுமையை செய்துவிட மாட்டாரா, அற்புதத்தை செய்துவிட மாட்டாரா என்ற ஏக்கத்தோடு வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய ஏக்கம் நிறைவேறும். உங்களுடைய விண்ணப்பங்கள் நிச்சயமாக ஆண்டவரால் கேட்கப்படும். நம்முடைய அனைவருடைய வாழ்விலுமே புதுமைகள் நடக்க, அற்புதங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதிலே ஒரு நிபந்தனையும் இருக்கிறது. அந்த நிபந்தனையை நாம் பூர்த்தி செய்தால் போதும், நம் வாழ்விலே அற்புதங்களை அதிசயங்களை பெற்றுக்கொள்ளலாம். அது என்ன நிபந்தனை? நம்பிக்கை. நம்பிக்கை இருந்தால் போதும், எல்லாமே நடக்கும். நம்பினோருக்கு எல்லாமே நிகழும். ஒரு புதுமை நடக்க வேண்டுமென்றால் இரண்டு காரியங்கள் அவசியமாகிறது. ஒன்று, புதுமை செய்பவருடைய ஆற்றல். இன்னொன்று, புதுமை பெறுபவருடைய நம்பிக்கை. இந்த இரண்டும் இருந்தால் நிச்சயமாக அங்கே புதுமை நடக்கும். இந்த இரண்டிலே ஏதாவது ஒன்று குறைவுபட்டாலும் அங்கே புதுமை நடக்க வாய்ப்பு இல்லை. நம் ஆண்டவர் இயேசுவிடம் புதுமை செய்கிற ஆற்றல் நிறைய இருக்கிறது. நமது பாதுகாவலர் புனித மிக்கேல் அதிதூதரிடம் புதுமை செய்கிற ஆற்றல் நிறைய இருக்கிறது. நம்மிடம் நம்பிக்கை இருக்கிறதா? நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். நமது ஏக்கங்கள் அனைத்தும் கைகூடும். நம்பிக்கை எந்த அளவுக்கு ஒரு புதுமைக்கு முக்கியம் என்பதை ஒரு விவிலிய நிகழ்வின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். லூக்கா நற்செய்தி 8வது அதிகாரத்தின் இறுதியிலே நம் ஆண்டவர் இயேசு இரண்டு புதுமைகளை செய்கிறார். ஒன்று, 12 ஆண்டுகளாக இரத்தப்போக்கினால் வருந்திய பெண்ணுக்கு இயேசு நலமளிக்கிறார். இன்னொன்று, தொழுகை கூட தலைவர் யாயிரினுடைய இறந்து போன மகளுக்கு உயிர் கொடுக்கிறார். இந்த இரண்டு நிகழ்விலும் நம்பிக்கைதான் முக்கிய பங்காற்றுகிறது. இயேசு தொழுகை கூட தலைவர் யாயிரினுடைய வீட்டிற்கு செல்கிறார். இயேசுவினுடைய போதனையை கேட்க வந்த மக்கள் அனைவரும் இயேசுவோடு செல்கிறார்கள். எல்லோரும் இயேசுவை நெருக்கி கொண்டு செல்கிறார்கள். அப்போது இயேசுவினுடைய மேலாடையின் ஓரத்தை ஒரு பெண் தொடுகிறார், நலம் பெறுகிறார். அவருடைய இரத்தப்போக்கு நின்று போகிறது.
இயேசு உடனே நின்று கொண்டு கூட்டத்தை பார்த்து கேட்கிறார், என்னை தொட்டவர் யார் என்று. அப்போ பேதுரு சொல்கிறார், ஆண்டவரே, இது என்ன கேள்வி? எல்லோரும் உம்மை நெருக்கி கொண்டிருக்கிறார்கள், உம்மை தொட்டவர் யார் என்று நீர் கேட்கிறீரே, இது வேடிக்கையாக இருக்கிறதே என்று கேட்கிற போது ஆண்டவர் இயேசு சொன்னார், இல்லை, ஒருவர் என்னை தொட்டார், எனது உடலிலிருந்து வல்லமை வெளியேறியதை நான் உணர்ந்தேன் என்று சொன்னார். உடனே அந்த பெண் இதற்கு மேலும் மறைக்க முடியாது என்று நினைத்து இரத்தப்போக்கினால் வருந்திய பெண், சுகம் பெற்ற பெண் இயேசுவிடம் வந்து தாழ்ந்து பணிந்து, நான் தான் நம்பிக்கையோடு உம்மை தொட்டேன், உமது மேலுடையின் ஓரத்தை தொட்டேன், எனது இரத்தப்போக்கு நின்றுவிட்டது என்று சாட்சியமாக சொன்னார். எல்லோருக்கும் ஆச்சரியம். எல்லாரும் இயேசுவை நெருக்கி கொண்டு போனார்கள். ஏகப்பட்ட பேர் இயேசுவை தொட்டு கொண்டுதான் போனார்கள். ஆனால் எல்லோருக்கும் சுகம் கிடைக்கவில்லை. நம்பிக்கையோடு இயேசுவினுடைய மேலாடையை தொட்ட அந்த பெண் சுகத்தை பெற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். அதுபோல தொழுகை கூட தலைவர் யாயிரினுடைய வீட்டிலிருந்து ஆட்கள் வந்தார்கள். உமது மகள் இறந்து விட்டாள், இனியும் நீர் போதகரை தொந்தரவு செய்ய வேண்டாம், உயிரோடு இருந்தால் நிச்சயமாக ஆண்டவர் அந்த நோயிலிருந்து அவளுக்கு சுகத்தை கொடுத்திருப்பார், இப்போது அவர் இறந்து விட்டார், நீர் வாரும் போதகரை நீர் போகச் சொல்லும், நீரேன் அவரை வீட்டுக்கு அழைத்து கொண்டு வருகிறீர் என்று சொல்கிறார்கள். தொழுகைக்கூட தலைவர் யாயிருக்கும் கொஞ்சம் நம்பிக்கை இழக்கிற ஒரு சூழல். ஆனால் ஆண்டவர் அவரை பார்த்து சொன்னார், அஞ்சாதீர், நம்பிக்கையோடு மட்டும் இரும், அவள் பிழைத்து கொள்வாள் என்று சொன்னார். உடனே இவருக்கு மீண்டும் நம்பிக்கை, ஆண்டவர் நிச்சயமாக குழந்தை இறந்து போனாலும் கூட உயிர்ப்பித்து தருவார் என்ற நம்பிக்கையோடு வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறார். தனது மகளை உயிரோடு பெற்றுக்கொள்கிறாள் என்று பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த நம்பிக்கை இன்று நம்மிடம் இருக்கிறதா? நம்பிக்கை குறைவுபட்டால் நிச்சயமாக அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இயேசுவினுடைய சொந்த ஊர் மக்கள், நாசரேத்தூர் மக்கள் இயேசுவிடமிருந்து புதுமைகளை அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம், அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. மத்தேயு நற்செய்தி 13வது அதிகாரம் 58வது வசனத்திலே பார்க்கிறோம். இயேசு அங்கே நாசரேத்தூர் தொழுகை கூடத்திலே போதித்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய போதனையை கேட்ட மக்கள் அவர் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை, மாறாக சந்தேகப்படுகிறார்கள், தயக்கம் கொள்கிறார்கள். இவருக்கு எப்படி இந்த ஞானம் வந்தது? இவருடைய அப்பா தச்சர் தானே, இவருடைய அம்மா மரியா நம்மோடு வாழ்கிறவர் தானே, திடீரென இவருக்கு மட்டும் எப்படி இப்படி ஒரு ஞானம், இப்படி ஒரு வல்லமை என்று அவரை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள். 13வது அதிகாரம் 58வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். மத்தேயு நற்செய்தியாளர் அருமையாக சொல்கிறார், அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் இயேசு அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு சென்ற இடமெங்கும் நன்மை செய்து கொண்டுதான் சென்றார், ஏராளமான நோயாளிகளை குணமாக்கினார். ஆனால் தன்னுடைய சொந்த ஊர் மக்களிடம் அவர் வல்ல செயல்களை செய்யவில்லை. காரணம், அவர்களிடம் நம்பிக்கை இல்லை என்று நாம் பார்க்கிறோம்.
நம்பிக்கை இல்லை என்றால் நம் ஆண்டவர் இயேசுவே நினைத்தாலும் கூட நமக்கு புதுமைகளை அற்புதங்களை செய்ய இயலாது. அன்புமிக்கவர்களே, புனித மிக்கேல் அதிதூதரிடம் நம்பிக்கையோடு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நிச்சயமாக அவர் பரிந்து பேசி உங்களுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுவார். உங்களுக்கு ஒருவேளை கேள்விகள் இருக்கும். நான் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை மிக்கேல் அதிதூதரை தேடி வருகிறேன், வந்து கோயிலை சுற்றி கும்பிட்றேன், தீர்த்த கிணத்துல குளிக்கிறேன், மெழுகுத்தி வாங்கி பொருத்துறேன், முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கிறேன், மாதம் மாதம் தமிழ் மாத கடைசி சனிக்கிழமைனா திருத்தலத்துக்கு வந்து வேண்டுகிறேன். ஆனால் நான் வேண்டிய வேண்டுதல் கேட்கப்படவில்லையே. வீடு கட்டணும்னு வேண்டியிருந்தேன், திருமண வரம் கேட்டு வேண்டியிருந்தேன், குழந்தை பெற்றுக்காக வேண்டியிருந்தேன், வேலைவாய்ப்புக்காக வேண்டியிருந்தேன், தொழில் முன்னேற்றத்துக்காக வேண்டியிருந்தேன், கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று வேண்டியிருந்தேன், நோயிலிருந்து குணமாக்கணும்னு வேண்டியிருந்தேன். ஆனால் சில வேண்டுதல்களை ஆண்டவர் கேட்கவே இல்லையே, புனித மிக்கேல் அதிதூதர் கண்டுகொள்ளவே இல்லையே, எனது வாழ்விலே அந்த வேண்டுதல்கள் நிறைவேறவே இல்லையே என்று சில நேரங்கள் நம்மிடம் கேள்விகள் இருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு நிச்சயமாக நம்முடைய எல்லா வேண்டுதல்களுக்குமே ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். புனித மிக்கேல் அதிதூதர் நமக்காக பரிந்து பேசி ஆண்டவரிடமிருந்து பதிலை பெற்றுத் தருகிறார். கடவுளிடம் மொத்தம் 3 விதமான பதில்கள் இருக்கின்றன. அதில் ஏதாவது ஒரு பதிலை ஆண்டவர் நம்முடைய வேண்டுதலுக்கு நிச்சயமாக கொடுப்பார். அது என்ன 3 விதமான பதில்? முதல் பதில், கிடைக்கும், கேட்டது கிடைக்கும், அதுவும் உடனடியாக கிடைக்கும். சில நம்முடைய வேண்டுதல்கள் இந்த முதல் பதிலை பெறும். இரண்டாவது பதிலும் இருக்கிறது. அது என்னது? கிடைக்கும், கேட்டது கிடைக்கும், ஆனால் தாமதமாக கிடைக்கும். மூன்றாவது பதிலும் இருக்கிறது. அது என்ன? கிடைக்கும், ஆனால் கேட்டது கிடைக்காது. நமக்கு என்ன தேவையோ அதனை ஆண்டவர் கொடுப்பார். இந்த 3 விதமான பதில்களுக்கும் விவிலியத்திலிருந்து நாம் எடுத்துக்காட்டுகளையும் பார்க்கலாம். முதல் பதில் என்னது? கிடைக்கும், கேட்டது கிடைக்கும், அதுவும் உடனடியாக கிடைக்கும். சாமுவேல் முதல் நூல் முதல் அதிகாரத்திலே ஒரு நிகழ்வு சொல்லப்பட்டிருக்கிறது. எல்கானா அன்னா தம்பதியர். எல்கானாவுக்கு அன்னா மட்டுமல்ல, பெனினா என்கிற இரண்டாவது மனைவியும் இருந்தார். அன்னாவுக்கு குழந்தை இல்லை, ஆனால் பெனினாவுக்கு குழந்தைகள் இருந்தார்கள். இதனால் இந்த பெனினா அன்னாவை அடிக்கடி துன்புறுத்தி வந்தாள். தனது வார்த்தைகளால் கஷ்டப்படுத்தி வந்தார். அவருடைய மனம் நோகும்படி அடிக்கடி பேசிக்கொண்டிருந்தார். ஆண்டவர் எனக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்திருக்கிறார், உன்னை அவர் ஆசீர்வதிக்கவில்லை என்று அவருடைய மனது புண்படும்படி அவரை பேசி வாட்டி வதைத்து கொண்டிருந்தாள். ஒவ்வொரு ஆண்டும் சீலோ என்கிற இடத்திலே ஆண்டவருடைய கோவிலிலே பலியிடுவதற்காக அவர்கள் குடும்பமாக ஒன்று கூடி வருவதுண்டு. அந்த காலங்களிலெல்லாம் இதுதான் நடக்கும். பெனின்னா அன்னாவை துன்புறுத்துவாள், வார்த்தைகளால் கஷ்டப்படுத்துவார். ஓராண்டு இதே போலத்தான் சீலோவிலே நடக்கிறது. அன்னா மனம் கசந்து ஆண்டவருடைய கோவிலிலே போய் வேண்டுகிறார். அவருடைய வேண்டுதலை பார்க்கிற அங்கிருக்கிற குருவானவர் ஏலி, இவள் ஏதோ குடித்துவிட்டு வந்திருக்கிறார் என்று தான் நினைக்கிறார். அந்த அளவுக்கு இவர் அழுது புலம்புகிறார். நீ ஏன் குடித்து கொண்டு வந்திருக்கிறாய் கோவிலுக்கு என்று ஏலி கேட்கிற போது இவர் சொல்கிறார், குழந்தை பேற்றுக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறேன், நான் குடிகாரி கிடையாது, ஆண்டவரிடம் மன வருத்தத்தோடு வேண்டிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிற போது ஏலி சொல்கிறார், மன நிறைவோடு செல், உன் வேண்டுதலை ஆண்டவர் கேட்டருள்வார் என்று சொல்கிறார். அதுவரைக்கும் உண்ணாமல் அழுது கொண்டிருந்த அண்ணா எழுந்து போய் சாப்பிடுகிறார். அவரது முகம் அதற்கடுத்து வாடியிருக்கவில்லை என்று விவிலியம் கூறுகிறது. ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கை. ஏலி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், ஆண்டவர் உனக்கு குழந்தை பேரை தருவார் என்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தையின் மீது அவருக்கு அவ்வளவு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை அவருக்கு குழந்தை பேற்றை பெற்றுத்தந்தது. அடுத்த ஆண்டு சீலோவிலே பலியிடுவதற்காக அவர்கள் கூடி வருகிற போது அவருக்கு சாமுவேல் இறைவாக்கினர் பிறந்திருந்தார். அவர் பால்குடி மறக்காமல் இருந்ததால் அன்னா திருவிழாவிற்கு வரவில்லை என்று விவிலியம் சொல்கிறது. அவருடைய வேண்டுதலுக்கு ஆண்டவர் இந்த முதல் விதமான பதிலை கொடுத்திருக்கிறார். அவருக்கு வேண்டியது கிடைத்தது, உடனடியாக கிடைத்தது. ஆனால் சிலருக்கு இரண்டாவது பதிலைத்தான் ஆண்டவர் தந்திருக்கிறார். இரண்டாவது பதில் என்ன? கிடைக்கும், கேட்டது கிடைக்கும், ஆனால் தாமதமாக கிடைக்கும். இதற்கு ஆபிரகாம் ஒரு எடுத்துக்காட்டு. ஆபிரகாம் பெரிய செல்வந்தராக இருந்தார். ஆனால் அவருக்கு ஒரே ஒரு பிரச்சனை, ஒரே ஒரு வருத்தம், குழந்தை இல்லை, வாரிசு இல்லை என்பதுதான். தொடக்கநூல் 12வது அதிகாரத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் அவருக்கு அழைப்பு கொடுக்கிறார். நீ உனது இனத்தவரிடமிருந்து, உனது நாட்டிலிருந்து, உனது தந்தை வீட்டிலிருந்து புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டிற்கு செல், உன்னை நான் பெரிய இனமாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நான் சொல்கிற நாட்டுக்கு போ, நான் உன்னை பெரிய இனமாக்குவேன். இந்த வார்த்தையை கேட்ட உடனே ஆபிரகாமுக்கு மகிழ்ச்சி. குழந்தையே இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம், ஆண்டவர் பெரிய இனமாக்குவேன் என்று சொல்கிறாரே என்று நம்பிக்கையோடு அவர் தனது தந்தை வீட்டிலிருந்து புறப்பட்டு கடவுள் காண்பிக்கிற நாட்டிற்கு போகிறார். ஆனால் இப்படி அழைப்பு பெறுகிற போது ஆபிரகாமுக்கு வயது என்ன? 75. ஆபிரகாமினுடைய மனைவி சாராவுக்கு வயது 65. ஆனால் 76வது வயசில் ஆபிரகாமுக்கு குழந்தை பிறந்துச்சா அப்படின்னா இல்லை. ஆபிரகாமுக்கு குழந்தை பிறந்தபோது வயது என்ன? 100. சாராவுக்கு வயது 90. அப்போ வாக்குறுதி கிடைத்த பிறகும் கூட 25 ஆண்டுகள் ஆபிரகாம் காத்திருந்தார், பொறுமையோடு காத்திருந்தார். ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு அடுத்த ஆண்டே அவருக்கு குழந்தை பேரை கொடுக்கவில்லை. 25 ஆண்டுகள் கழித்து தான் குழந்தை பேற்றை கொடுத்தார். ஈசாக்கை அவர்களுக்கு மகனாக கொடுத்தார்.
நமது வேண்டுதல்களும் சில நேரங்களிலே இரண்டாவது பதிலை பெறும். நாம் நினைப்போம், இந்த ஆண்டு எனக்கு திருமணம் நடக்கணும், இந்த ஆண்டு ஒரு புது வீடு கட்டணும் அப்படின்னு நாம் நினைப்போம், ஆண்டவர்கிட்ட வேண்டுவோம். ஆனால் ஆண்டவருக்கு தெரியும் நமக்கு எப்போது எது தேவை என. ஆண்டவர் நினைப்பார், இல்லை நீ இந்த வருடம் வேறொரு காரியத்துக்காக இரு, அடுத்த ஆண்டு இதை நான் செயல்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி நமக்கு எப்போது தேவையோ அப்போது ஆண்டவர் அதை தருவார். அதற்காக நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும், நம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது. சில நேரங்களில் மூன்றாவது பதிலும் கூட நமது வேண்டுதல்களுக்கு கிடைக்கும். மூன்றாவது பதில் என்ன கிடைக்கும்? ஆனால் கேட்டது கிடைக்காது. நமக்கு என்ன தேவையோ அதனை ஆண்டவர் கொடுப்பார். ஒரு குழந்தை சளி பிடிச்சிருக்குது, ஆனால் அது ஐஸ் கடையை தாண்டி போகிற போது பெற்றோர்கிட்ட கேட்கும், எனக்கு ஐஸ் வேணும் அப்படின்னு. குழந்தைக்கு ஐஸ் பிடிக்கும், அதனால் ஐஸ் வேணும்னு கேட்கும். ஆனால் பெற்றோர் வாங்கி தருவாங்களா? வாங்கி தர மாட்டாங்க. ஏற்கனவே சளி பிடிச்சிருக்குது, உனக்கு இப்போது இது தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு என்ன தேவை இப்போ டீ, ஏதாவது கஷாயம், இந்த சளிக்கு அதுதான் தேவைன்னு சொல்லி பெற்றோர் அதைத்தான் நாம் வாங்கி கொடுப்போம். அதுபோல தான் கடவுள். நாம் சில நேரம் தேவையில்லாதவற்றை வேண்டுவோம். சில நேரங்களில் கோபத்தில் நாம் இப்படி கூட வேண்டலாம். நம்முடைய எதிரிகளை நினைத்து, ஆண்டவரே இன்னும் அவனை ஏன் உயிரோடு வச்சிருக்கிறீரு, அவனை எடுத்துடலாமே, ஒரு ஆக்சிடெண்ட் ஆக்கிடலாமே, கைகாலை எடுத்துடலாமே, எனக்கு இவ்வளவு தொல்லையை கொடுக்குறானே அப்படின்னு வேண்டுவோம். ஆண்டவர் அதை செயல்படுத்துவாரா? செயல்படுத்த மாட்டார். அந்த வேண்டுதலையெல்லாம் நிராகரிச்சிருவார். நமக்கு என்ன தேவையோ அதைத்தான் ஆண்டவர் கொடுப்பார். விவிலியத்தில் கூட நாம் பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்விலும் அதிலே ஒரு எடுத்துக்காட்டை நாம் பார்க்கிறோம். லூக்கா நற்செய்தி 22:42, அதிலே நம் ஆண்டவர் இயேசு கெத்செமனி தோட்டத்திலே வேண்டுகிறார். என்ன வேண்டுகிறார்? தந்தையே, உமக்கு விருப்பமானால் இந்த துன்பக் கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றும், ஆனாலும் என் விருப்பம் அல்ல உமது விருப்பம் நிறைவேறட்டும் என்று சொல்கிறார். ஆண்டவர் இயேசுவினுடைய விருப்பம் என்ன? எப்படியாவது துன்பங்கண்ணோ நீங்கிவிட்டால் நல்லது என்று நினைக்கிறார். ஆனால் உமது விருப்பம் நிறைவேறட்டும் என்று தந்தையிடம் ஒப்புக் கொடுக்கிறார். தந்தை என்ன செய்கிறார்? இயேசுவினுடைய விருப்பத்தை நிறைவேற்றவில்லை. சிலுவைதான் மீட்புக்கான வழி என்று சொல்லி சிலுவை சாவுக்கு மகனை கையளிக்கிறார் என்று பார்க்கிறோம். பவுலடிகளாருடைய வாழ்விலும் அதைத்தான் பார்க்கிறோம். கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்திலே 12வது அதிகாரம் 7 முதல் 9 வரை உள்ள வசனங்களிலே பவுலடிகளார் சொல்கிறார், பெரும் குறை ஒன்று என் உடலில் தைத்த முள் போல என்னை வருத்தி கொண்டிருக்கிறது. அதை என்னிடம் அகற்றி விடுமாறு 3 முறை நான் கடவுளிடம் வேண்டினேன். ஆனால் கடவுள் எனக்கு என்ன பதில் சொன்னார்? என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்று சொல்லிவிட்டார் என்று பவுலடிகளார் சொல்கிறார். அந்த குறை பவுலடியாருடைய உடலிலிருந்து நீங்கவே இல்லை. ஆண்டவருடைய சொல்லை கேட்டு நம்பிக்கையோடு அவர் அந்த துன்பத்தோடு தான் கடைசி வரை வாழ்ந்தார் என்று பார்க்கிறோம்.
ஆண்டவருடைய திருவுளம் சில நேரங்களிலே வித்தியாசமானதாக இருக்கும். நம்முடைய திட்டத்தை விட நமக்காக கடவுள் தீட்டியிருக்கிற திட்டம் சிறப்பானதாக இருக்கும். நம்முடைய திருவுளத்தை விட ஆண்டவருடைய திருவுளத்துக்கு நாம் அர்ப்பணித்தால் நிச்சயமாக நமது வாழ்வு சிறப்பாக அமையும். அன்புமிக்கவர்களே, எனவே நம்பிக்கையோடு வேண்டுவோம். உங்களுடைய தேவைகளை, விண்ணப்பங்களை நம்பிக்கையோடு புனித மிக்கேல் அதிதூதரிடம் சமர்ப்பியுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் சில நேரங்களிலே உடனடியாக நமது தேவைகளை நிறைவேற்றுவார். சில நேரங்களிலே தாமதமாக நமது தேவைகளை நிறைவேற்றுவார். ஆனால் நமக்கு எப்போது தேவையோ அப்போது அதனை கொடுத்தருள்வார். சில நேரங்களிலே நமக்கு தேவையில்லாதவற்றை நாம் வேண்டினோம் என்றால் ஆண்டவர் அதனை நிராகரித்து நமக்கு எது தேவையோ அதனை நமக்கு தந்தருள்வார். எனவே நம்பிக்கையோடு வேண்டுவோம். நிச்சயமாக ஆண்டவரிடமிருந்து அருளையும் ஆசீரையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஆமென்.